கட்டி தொங்க விடக்கூடிய குர்ஆன் ஆயத்தாக இருந்தாலும் அது தாயத்து தான் என்பது அரபு படித்த அறிஞர்கள் அனைவருக்கும் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஅல்லக ஷையன் உக்கில இலைஹி என்றார்கள். ஷையுன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி எதை நீ கட்டிக் கொண்டாலும் தான் நீ அதன் பக்கம் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஷையுன் என்ற வார்த்தைக்குள் ஆயத்தும் அடங்கும், தாயத்தும் அடங்கும். இந்த தாயத்து என்பதிலே ஓம் என்ற மந்திரம் இருக்கலாம், சுலாம்பிரகரம் கசுவர்ணம் என்ற மந்திரம் இருக்கலாம், அல்லது அலிஃப் ஹே சீம் சாது ஐன் போன்ற அரபு எழுத்துக்கள் இருக்கலாம், அல்லது அறைகள் போடப்பட்ட சதுரக்கூடுகள் இருக்கலாம். அந்த சதுரக்கூடுகளுக்குள் அரபு இலக்கங்கள் நெருங்கி இருக்கலாம், அல்லது வட்ட வடிவான முற்றுப்புள்ளி இல்லாத தமிழ் எழுத்துக்களாக இருக்கலாம். இவ்வாறு எந்த ஒரு மந்திரத்தை கொண்டு வந்து நீ எழுதி கட்டினாலும் அல்லாவுக்கு இணை வைத்து விட்டாய் என்று அடித்து சொன்ன இஸ்லாத்திலே இருக்கிறோம். கழுத்திலே தாயத்தோடு.